Ayyanar Thunai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பல்லவன காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம Chozhan பல்லவனோட காலேஜுக்கே வந்து பல்லவனோட ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, அங்க சேரனும் வந்துடுறாப்ல. Cheran பயங்கரமா பதட்டமா இருக்கிறாப்ல, பல்லவன காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம Chozhan ரொம்பவுமே கூலா தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப மதியமே அவன் கிளம்பி போயிட்டான் தலைவலிக்குதுன்னு சொல்லி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pallavan மதியமே போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. நைட்டும் ஆயிடுது. ஒரு பக்கம் நம்ம Pandian வந்து பார்த்தீங்கன்னா, கடை கடையா சோழ நம்ம பல்லவனோட ஃபோட்டோவ காமிச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேரனும், சோழனும் வந்து பார்த்தீங்கன்னா, கார்ல அந்த ஏரியாவையே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்ல Nila பயங்கர பதட்டமா இருக்கிறாங்க. அங்க வந்து Natesan வராப்ல. Natesan வந்த உடனே Pallavan இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு என்னவா தெரியும்? அவன் காலேஜுக்கு போகறப்ப கூட என்கிட்ட சொல்லிட்டா என்ன போறான்? அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுக்கும் போய் படுத்துறாப்ல. அதுக்கப்புறம் தான் Nila வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பழைய ஞாபகம் ஒண்ணு வருது. அப்ப வந்து Pallavan வந்து பீச்ச பத்தி நம்ம Nila கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத பத்தி ஞாபகம் வருது. உடனே நம்ம Nila வந்து சோழனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி இந்த பீச்ல போய் தேடுங்க. கண்டிப்பா அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ Nila சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Cheran, Chozhan இவங்க ரெண்டு பேருமே அந்த பீச்சுக்கு போறாங்க. அங்க போயிட்டு தேடுறப்ப அங்க தான் நம்ம Pallavan உட்கார்ந்திருக்கிறாப்புல. Pallavan பார்த்த உடனே ரெண்டு பேருமே ஒரு நிமிஷம் அப்படியே ஆனந்தத்துல அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. ஸோ நம்ம Chozhan தான் ஃபர்ஸ்ட் ஓடுறாப்புல. ஏன்டா நீ மாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க? சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. ஐயோ, நீ இங்க தான் இருக்க அப்படின்னு சொல்லியிருந்தா வேர்க்கடலாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். என்ன க லவ்வரோட இங்க வந்தியா? எங்க மறைச்சு வச்சிருக்க? அப்படின்னு கிண்டலா பேசுறாப்புல நம்ம Chozhan. அதுக்கப்புறம் இந்த பக்கம் Cheran அப்படியே அசந்து போய் உக்காந்துருக்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே ஒண்ணு கூடிடுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.